ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கவாஸ் மனிஷா நானாவதின்ட்டு இந்திய நேவியில் கமாண்டர் அந்தஸ்தில் ஒரு அதிகாரி பணிபுரிஞ்சிட்டு இருக்காரு. இவர் பார்சி கம்யூனிட்டியை சேர்ந்தவர். இவரோட ஒய்ஃபு பிரிட்டனில் பிறந்தவங்க. அவங்க பேர் சைல்வியான்னு பேர். ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி மூணு குழந்தைகள்லாம் இருக்குது. ஆனால் இவங்க ஒய்ஃபுக்கும் அதே மகாராஷ்டிராவில் ஒரு பிஸ்னஸ் மேக்னட்டான பிரேம் பகவான் அகுஜா கூட அஃபேர் ஏற்படுது. இவங்க ஏற்கனவே இப்போ கமாண்டரோட கல்யாணம் பண்ணி மூன்று குழந்தைகள்லாம் இருக்குது. இவர் கமாண்டருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போயிடுது. கமாண்டர் தன்னோட சர்வீஸ் ரிவால்வர் இருந்துட்டு அவனை போய் கேட்குற அகுஜாவை, என் ஒய்ஃபை நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா அப்படின்ட்டு. நான் கல்யாணம் பண்ண இருந்தால் நான் படுத்தவங்க நிறைய பேர் எல்லாரையும் கல்யாணம் பண்ண அகுஜா திமிருத்தனமாக சொல்கிறான். உடனே பார்த்தீங்கன்னா மூணு புல்லட்டை இறக்கிறாரா, அவன் அங்கேயே இறந்து போயிடுறான். இவர் டேரெக்டாக போலீஸ் ஸ்டேஷன் வந்து சரண் அடைஞ்சிடுறாரு. ஆனால் அந்த டயத்தில் பாம்பேயோட கவர்னர் இருந்தவங்க தான் விஜயலட்சுமி பண்டிட். அவங்க இந்த விஷயத்தை தலையிட்டு இவர் ஒரு டெக்கரேட்டட் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் விடுதலையும் பண்ணிட்டாங்க. இவர் கனடாவில் செட்டில் ஆகிட்டாரு. ரெண்டாயிரத்தி எட்டில் இவர் காலமும்.